Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான biryani recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதற்கு முன்னாடி வந்து நான் நிறைய பிரியாணி ரெசிபிஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலருக்கும் தகுந்த மாதிரி நான் பிரியாணி ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கேன். பிளேலிஸ்டில் போயிட்டு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சம் வந்து மீடியமாக பெரிய பீஸுகள் இல்லாமல் இது போல் போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோபுரமா பெரிய டீஸ்பூன்ல கோபுரமா நான் எடுத்து வச்சிருக்கேன். பாதி அளவு எடுத்து நம்ம சிக்கன்ல சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வந்து இது போல ஸ்லைஸா மெல்லிசமா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினாவும் அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் எடுத்து வச்சிருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன். அரை லெமன் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து சிக்கன்ல எப்படி மிக்ஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது கூட சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இதுலயும் சேர்க்கணும், சாதம் வந்து செய்யும் போதும் வந்து சேர்க்கணும். அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமாவே இப்பயே நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒன் கேஜி அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சிருக்கேங்க. அதுக்கு தகுந்தாற் போல தான் நான் வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தயிரை வந்து முழுமையாக ஆட் பண்ணிடலாம். இது போல செய்யும் போது ரொம்ப சாஃப்டா இருக்குங்க நம்ம பிரியாணி சாப்பிடும்போது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்சிருக்க புதினாவும் கொத்தமல்லியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இதுல வந்து கொட்டைகள் இல்லாம நம்ம எடுத்துடலாம். கொட்டையோடு சேர்க்கும் போது சின்ன சின்ன கசப்பு தன்மை வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்காது. இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து இந்த சிக்கனோட ஒட்டி வர மாதிரி மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா ப்ராசஸும் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போல தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். பட் வந்து இது போல செய்யும் போது நல்லா இந்த மசாலாலாம் இந்த சிக்கன்ல ஊறி வந்து ஒரு டேஸ்டான பிரியாணி வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளார வந்து நம்ம பிரியாணிக்கு எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன பொருட்கள் வந்து தேவைப்படுதுன்ட்டு அதெல்லாம் நம்ம செய்து வச்சுக்கிட்டு பிறகு வந்து நம்ம இதை பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. நான் வந்து ஒரு நூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதிகமா வேண்டாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு ஆயில் வந்து நல்லா சூடுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பட்டையை வந்து நம்ம கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. மூணு மராத்தி முக்கு வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு அன்னாச்சி முக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நாலு கிராம்பு. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் குட்டி குட்டி பீஸா வந்து பிரியாணி இலை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அப்பதான் வந்து அந்த ஃபிளேவர் வந்து நல்லா இருக்குன்றதுக்காக சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து அரை கிலோ அளவுக்கு நான் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம ஏற்கனவே சிக்கன்ல சேர்த்திருக்கோம். மீதமான வெங்காயம் வந்து இதுல நம்ம சேர்த்திருக்கோம். நான் அரை கிலோ வெங்காயத்துக்கு வரைக்கும் நான் சேர்த்திருக்கேன்.
சேர்த்துட்டு வெங்காயம் வந்து முழுமையா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அப்பதான் டேஸ்ட்டும் வந்து கூடுதலா இருக்கும், பிரியாணியும் சீக்கிரமா வந்து கெட்டு போகாம இருக்கும். முழுமையா வந்து வெங்காயம் வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இந்த ஸ்டேஜ்ல வந்து ஃபிளேவருக்காக நான் ஆறு ஏழு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இது குட்டி குட்டி பச்சை மிளகான்றதுனால நான் சேர்த்துக்கிறேங்க. பெரிய பச்சை மிளகாய்னா நீங்க ரெண்டு மூணு சேர்த்துங்க, கரெக்டா இருக்கும். நான் முழுமையா சேர்த்துக்கிறேன். மீதமா எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் மொத்தமா வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. ஒன்றரை கிலோ சிக்கனு, ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துட்டு இந்த இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வாசனை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்டும் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நான் மொத்தமா வந்து பெரிய சைஸ்ல மூணு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். மீடியமா இருந்ததுன்னா நீங்க நாலு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழம் முழுமையா வந்து நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காக நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கன்லயே வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்ப பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாவே இந்த தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துருங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கும்போதுதான் பிரியாணி வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் வந்து கொஞ்சமா சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப இதுல வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்த மாதிரி இருக்கு. இப்ப கொஞ்சமா சேர்த்துக்கலாம். மீத வந்து தண்ணி கொதிச்சு வந்த பிறகு சேர்த்துக்கலாங்க. அப்பதான் இடையிடையே சேர்க்கும் போது அதனுடைய பிளேவர் வந்து கரெக்டா இறங்கும். இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை இதோட நம்ம சேர்த்துடலாம்.
பாருங்க, இது போல வந்து நீங்க சேர்க்கும் போது சாஃப்டா சீக்கிரமாவும் சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதுலயே வந்து குக்காய் வரட்டும். இடையிடையே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லாவே வந்து வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தண்ணியே சேர்க்கல. ஆல்ரெடி வந்து நம்ம சேர்த்து இருக்க தயிரும் சிக்கன் வந்து பிரிஞ்சு வந்த தண்ணியுமே வந்து ஒரு அளவுக்கு இருக்கு. இப்ப இதுக்கு தகுந்தாற் போல நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கப்ல தான் வந்து ஒரு கப்பு நிறைய வந்து நான் பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணுங்க. இப்ப அரை கப் அளவுக்கு இதுலயே வந்து தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. அதனால நான் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு உப்பு காரெல்லாம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க தண்ணி இந்த சிக்கனோட சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப இது கூடவே நான் கொஞ்சமா எடுத்து வச்சிருக்க புதினா இலை வந்து சேர்த்துக்கலாம். இது போல இடையிடையே சேர்க்கும் போது அந்த பிளேவர் வந்து நல்லா நமக்கு கிடைக்கும். இப்ப இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுட்டு தண்ணி ஃபுல்லா வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். இது முழுமையா நம்ம கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது போல நல்லா வந்து ஒரே சமமா சமன்படுத்திக்கிங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டு பிறகு நம்ம பார்க்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து கீழே அடிப்பிடிச்சிடும். பாருங்க, ஒரு விசில் வந்த பிறகு ஒரு சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நான் ஒரு இலையில வந்து நான் கொட்டி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, எவ்வளவு உதிரி உதிரியா வந்து சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.